அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ், காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை ஒட்டுமொத்தமாக நாங்கள் வெளியேற்ற போகிறோம், நாங்கள் கைப்பற்ற போகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் அமெரிக்காவை தவிர மீதி எல்லா நாடுகளும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க, பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்தடுத்து வர எதிர்ப்புகள் என்ன? ஐர அமெரிக்கா வந்து தனது இராணுவ தளத்தையே பேக் எடுத்திருக்காங்க. அதுக்கு இருக்க சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் சம்மந்தப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. பின்வாங்குகிறது அமெரிக்கா இராணுவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும் வீடியோக்குள்ளே போகிறது போகிறதுக்குள்ளே. இன்னொரு பதிவு என்ன அப்படின்னா, இப்போ சீனா ரஷ்யானுடைய சீனா அமெரிக்காவுடைய பிரச்சனையில் ரஷ்யானுடைய பொருளாதாரம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு, ரீபவுன்ஸ் ஆகிருக்கு. குறிப்பாக அமெரிக்கானுடைய எண்ணெய் வளங்கள் மீது இவங்க இறக்குமதி பண்ணுறதுல ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சாங்க இல்லையா, அது வந்து அவங்க எப்படி ரஷ்யா எப்படி பலனடைகிறாங்கன்றது. மற்ற செய்தி தொகுப்புகளையும் உக்ரைனுடைய செய்தி தொகுப்புகளும் பார்க்க போகிறோம். நம்மளுடைய பயணம் கொஞ்சம் நெடுதூரமாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும் இன்றைய பதிவில். போலாமா? தயார் தானே? நேராக இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் முக்கியமான நிகழ்வு பார்க்க போகலாம். அடிஷ்னலாக இந்தியாவுடைய தகவலும் சொல்லிடலாம். ஏன்னா இந்தியாவில் இன்றைக்கி நூற்றி நாலு பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி நம்ம பேசிடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா வீடியோ ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலக்கலன்னு ஆரம்பித்தா தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஜெலன்ஸ்கியை பத்திரிகைகள்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நீங்களே பாருங்கள். நூறு பில்லியன் எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அடிஷ்னலாக ஒரு இருபது பில்லியன் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அதை ஆடிட்டிங்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிட்றோம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு தலைவர் அப்படின்ற மாதிரிலாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஜெலன்ஸ்கி பார்த்தா எவ்வளோ மனுஷன் புண்படுவார். அவர் மனசு புண்ணாயிராது. ம் இப்படிலாம் நீங்கள் ஓட்டலாமா? அந்த நூறு பில்லியனை கண்டுபிடிக்கிறதுக்கு அடிஷ்னலாக ஒரு இருபது பில்லியன் கொடுங்க, கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து நீங்கள் என்ன தான் ஓட்டினாலும் சரி, எனக்கான மரியாதையை நான் தக்க வைக்கிறேன் அப்படின்னா தக்க வச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் இன்விடேஷன் தனிப்பட்ட முறையில் வாங்கன்னு சொன்னார். சரி, நான் தான் கலந்துக்கிட்டா அங்கே நல்லா இருக்காது, இப்போதைய சூழ்நிலையில் கொஞ்சம் அது அப்ரோப்ரியேட்டாக இருக்காதுன்றனால நான் அட்டன் பண்ணலை. மற்றபடி அவர் எனக்கு அழைப்பெல்லாம் நல்லாவே கொடுத்தாரு, ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசினாருன்ற மாதிரிலாம் இன்னொரு தகவலையும் சொல்லிட்டாரு. நம்பினா தான் உங்களுக்கு சோறு, நீங்கள் நம்பிடுங்க. மூன்றாவது தகவலும் நீங்கள் நம்பக்கூடிய தகவல், மறுபடியும் ஜெலன்ஸ்கி அவர்கள் தனிப்பட்ட முறையில் தனது பேட்டியில் உறுதியாக சொல்லியிருக்கிறாரு.
உக்ரைன் தரப்பில் இது வரைக்கும் ரஷ்யா ரஷ்யாவுக்கும் உக்ரைன் நடந்த யுத்தத்தில் நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு பேர் பக்கம் இழந்து போயிருக்காங்க. இந்த ஃபுல் ஸ்கேர் வாரில் எவ்வளோ நாற்பத்தி ஐயாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனால் காயமடைந்தவர்கள் எவ்வளோ அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்க. அதே நம்ம ரஷ்யா தரப்பில் சொல்லணும் அப்படின்னா லாசஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கண்டிப்பாக இறந்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஆதார் கார்டை வச்சு கவுண்ட் பண்ணி பார்த்துட்டோன்றாங்க. அப்புறம் ஏழு லட்சம் பேர் வந்து ஊண்டடுன்றாங்க. அதே யூகே இன்டெலிஜென்ட் புலிகேசி டீம், சாரி அதுவே சொல்லக்கூடாது, யூகே இன்டெலிஜென்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர் பக்கம் இறந்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியம், ஏன்னா கவுண்டிங்கில் மிஸ் ஆகக்கூடாது. நான் மறுபடியும் உங்கள் தடவை சொல்கிற சிறுமொழியில் உள்ள போய் டைப் பண்ணிக்கோங்க. எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதுவும் இன்னும் யூகேனுடைய ப்ரிடிக்ட் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அது பத்து லட்சம் தாண்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாங்கள் அடிஷ்னல் இன்னொரு டைம் கவுண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்பில் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, அவரே பாவம் ஃபண்டு இல்லாமல் தடுமாறாரு. இன்றைக்கி திடீர்னு ஹங்கேரியும் ஓடி வந்து ஜெலன்ஸ்கி அவர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே far right wings sorry left wing parties எல்லாம் அதிகமாக வளர்த்துவதற்கு போராட்டம் பண்ணுவதற்கு உக்ரைன் தான் ஃபண்டிங் கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுவார். நம்மளே எங்கே பணம் இல்லாமல் இருக்கோம், அவர் வேறு இங்கே வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உக்ரைன் பத்திரிகைகள் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐஏஇஏனுடைய தலைவர் குறிப்பாக அணு உலைகளை பராமரிப்பதற்காகவும் அவனோட செயல்பாட்டுகளை பார்ப்பதற்காகவும் ஐஏஇஏ இருப்பாங்க. ஜாப்ரோசிஷாவில் இருக்கக்கூடிய அணு உலையில் போகிறதுக்கு மட்டும் பயப்படுறாங்களாம். ஏன்னா அவங்க சரியாக பராமரிப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, நான் போகும்போது ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என் உடம்பு என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு பயந்துட்டே போகாமல் இருக்காங்களாம். அதனால் ஐஏஏ என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா கிட்ட நீங்கள் வந்து தயவு செய்து உக்ரைன்கிட்ட கொடுத்துடுங்க, ரொம்ப பேஷாக பார்த்துக்குவாங்க. அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அங்கே இன்ஸ்பெக்ட் பண்ண வரோம், மேற்பார்வையிட வரோம், இல்லைன்னா நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்களாம். ஒருவேளை அங்கே இருப்பவர்கள் மனிதர்களா இல்லை ஏலியன்களா? அங்கே பாதுகாப்பவர்கள் அவங்கெல்லாம் இருக்க முடியுது, நீங்கள் போய் பா பார்க்கறது மட்டும்தான் அவங்களால இருக்க முடியலன்றது தான் எனக்கு பெரிய பிரதான ஒரு கொஷினாகவும் இருக்குது. ஃபைனலாக உக்ரைனுடைய செய்திகள் இன்னும் நிறைய இருக்குது, சும்மா இது கொஞ்சம் கலக்கல்னு ஆரம்பிக்கலான்றதுக்காக சொல்கிறேன் நான். உக்ரைனுடைய குறிப்பாக ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஆண்ட்ரி சிபிலியா அவர்கள் ஒரு பிஸ்னஸ் மேனுடைய வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டார். பிஸ்னஸ் மேனுடைய வீக்னஸ் என்னென்னா அவங்க அமெரிக்காவுடைய வீக்னஸை. இதுக்கப்புறம் உக்ரைன் வந்து எல்என்ஜி கேஸ் இம்போர்ட் பண்ணி ஒரு பெரிய ஹப் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. அமெரிக்காவுடைய எல்என்ஜி இருக்கு இல்லையா, முழுமையாக நாங்கள் இம்போர்ட் பண்ணி ஒரு பெரிய ஒரு ஹப்பை கிரியேட் பண்ணி ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸே ரஷ்யா இல்லாமல் அமெரிக்காவோட எல்என்ஜி மட்டும்தான் இனி ஐரோப்பாவுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஒரு ஸ்டோரேஜ், அண்டர் கிரவுண்டு ஸ்டோரேஜ் வந்து எங்ககிட்ட பவர்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு சிறந்த திட்டம் பற்றியா, இந்த திட்டத்திற்காக பல பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பக்கத்துலேருந்து வாங்குறத விட எங்கேயோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இறக்குமதி பண்ணி அதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இனி அமெரிக்காவுடைய எல்என்ஜி ஹப்பை உருவாக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ மனசு வீக்னஸ் ஆயிடுவாரா, நம்பிடுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்திகளாக இருக்கிறது. இன்னொரு ஒரு அடிஷ்னல் தகவலையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். என்னென்னா, இன்று இந்தியர்கள் இந்தியர்கள் அப்படின்னா இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ள நுழைய முற்படும் போது எல்லாமே மெக்சிகோ எல்லை பகுதியில் நுழைய முற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க அமெரிக்கா கணக்குப்படி ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் முதல் கட்டமாக நூற்றி நாலு பேர் பக்கம் அனுப்பியிருக்காங்க. ஹரியானாவிலிருந்து முப்பத்தி மூணு பேர், குஜராத் முப்பத்தி மூணு, பஞ்சாப் முப்பது, உத்தரப்பிரதேஷ் மூணு, சண்டிகர் ரெண்டு, மகாராஷ்டிரா மூணு. இதில் குறிப்பாக இருபத்தஞ்சி பெண்கள், பன்னெண்டு மைனர், எழுவத்தொம்பது மென் அது வந்து கடத்தப்பட்ட கடத்தப்பட்டிருக்காங்கன்னா கொண்டு வந்து சேர்ந்துருக்காங்க. ஆனால் பிரதானமாக குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, கைகளையும் கால்களையும் கட்டி கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைத்தாங்க. பட் இது வந்து ஒரு பழைய இமேஜஸ். இது ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு யார் வச்சாங்கன்னா பிரேசில் வச்சாங்க. பிரேசில் வந்து அவங்க ஏறும்போது கை விலங்கு கட்டப்பட்டிருந்தது, இறங்கும்போது கை விலங்கு. மேபி அந்த இமேஜை போட்டு அனுப்புறாங்களா, ஏன்னா அவங்க இறங்குன இமேஜ் காட்டல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரியான இமேஜ் அனுப்பின மாதிரி தெரியல. இருந்தாலும் இல்லீகல் மைக்ரன்ஸ் சட்ட போ சட்டத்துக்கு விரோதமாக எங்கள் நாட்டுக்குள்ளே நுழையும் போது நாங்கள் கைதியாக தான் ட்ரீட் பண்ணுவோன்றாங்க. பட் இது முதல் முறை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இதே மாதிரி ஆயிரம் பேர்த்த வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்கன்ற கூடுதல் தகவலும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் இந்தியா அடிஷ்னலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அரசு ஊழியர்களும் சரி, டிஃபென்ஸ் செக்டர் எல்லாமே டீப் சீக்கும் சரி, சாட் ஜிபிடியும் சரி டவுன்லோட் பண்ணாதீங்க, நீங்கள் தகவல்கள் எதுவும் அதில் கொஷினாக கேட்காதீங்க, அது நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரபுளாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு படி மேலே போயிட்டு அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, டீப் சீக் இதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணாங்கன்னா நூறு மில்லியன் ஃபைனும் இருநூறு இருநூறு இருபது வருஷ சிறை தண்டனை கொடுப்பதற்கு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட சட்டமாக வகுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இது எல்லாமே கொஞ்சம் முக்கியமான செய்திகள்னால கொஞ்சம் முன்னாடி முடிச்சிட்டேன். இப்போ தான் ரொம்ப ரொம்ப டெப்த்தாக இறங்க போகிறோம். எங்கே அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட, இஸ்ரேலுடைய தகவல் அமெரிக்கா கிட்ட போக போகிறோம். இன்று காலை நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. ரவிக்குமார் ஆர்கே சேனலில் கொஞ்சம் தெளிவாகவும் நான் சொல்லியிருந்தேன். நான் ட்ரம்ப் அவர்களும் இந்த பக்கம் நெதன்யாகு அவர்களும் வந்து என்ன பேசினாங்கன்றது. அதில் நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு கோல்டன் அது பேர் என்ன பேஜர் வந்து கொடுத்துருக்காரு. கோல்டன் பேஜர் அப்படின்னா அது குறிப்பாக ஹிஸ்புல்லா ஆப்ரேஷனில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது இல்லையா, அதை நினைவு கூறும் விதமாக வந்து கொடுத்திருந்தார் நம்ம சொன்னாங்க. இதில் குறிப்பாக என்ன விஷயம் அப்படின்னா, காசாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜெர்மனி, பிரான்ஸு, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த நாடுகளுமே சரி, எனக்கு தெரிஞ்சு இத்தாலியை தவிர மீதி எல்லாருமே ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மற்ற அரபு நாடுகள், மற்ற கூட்டமைப்பு நிறைய நாடுகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் இந்தியா அதை பற்றின ஸ்டேட்மெண்ட் இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து காசாவின் எதிர்காலம், எதிர்கால பாலஸ்தீன அரசை சார்ந்தது, மூன்றாவது நாடுகள் வந்து கட்டுப்படுத்த அவங்களுக்கு அதிகாரங்கள் இல்லை அப்படின்னு பிரான்ஸோடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது சவுதி அரேபியா வந்து எங்கிட்ட டிமாண்ட் பண்ணல, பாலஸ்தீனத்துக்கான இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் அப்படின்றது டிமாண்ட் பண்ணவே இல்லையே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. உடனடியாக சவுதி அரேபியா ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. நாங்கள் அப்படி ஒரு வார்த்தையே சொல்லாத நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, எங்களோட க்ளீன் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், டெப்த்தாக இருக்கோம், அது முடிந்தால் மட்டும்தான் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை என்பது பல தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிட்டோன்ட்டாங்க. இவர் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள் கொஞ்சம் ஆடி போயிட்டார். அவரோட ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சு, ஐயா நானே எங்கே அப்படி இப்படின்னு சந்தோஷமாக இருக்கேன், என்ன ஏங்கய்யா கோத்து விட்றீங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் அமெரிக்கா கிட்ட வலியுறுத்துவோம், வலியுறுத்தி கொண்டே இருப்போம். பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலையும் அந்த மண்ணுக்கா அந்த மண்ணுக்கான விடுதலையும் நாங்கள் கண்டிப்பாக வலியுறுத்திட்டே இருப்போம். மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவி உதவிகளும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டே இருப்போம். அமைதி ஏற்படுவது தான் எங்களோட நோக்கம். நாங்கள் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலை, அதற்கு நாங்கள் உடன்படவும் இல்லை. பாலஸ்தீனம் வந்து பாலஸ்தீனத்துக்கு செட்டில் பண்ண வேண்டியது இஸ்ரேலுடைய கடமைன்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அமெரிக்கா இஸ்ரேலை தவிர சம்பந்தப்பட்ட நாடுகள் எல்லாமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே எகிப்தோட அல்சிசி அவர்களும் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் நாளைக்கு பதிவில் நான் சொல்கிறேன். நான் எகிப்தும் சரி ஜோர்டனும் சரி அமெரிக்கா எந்த இடத்துல லாக் பண்ணி வச்சிருக்காங்க, இவங்க எப்படி மாறுவாங்க அப்படின்ற தகவலையும் உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்கிறேன் நான். ஏன்னா எகிப்தோட மேஜர் கொடுமை வந்து அமெரிக்கா கிட்ட இருக்குது, அதை பற்றி நான் பேச போகிறேன் நான். அதை தாண்டி ஐநா இருக்காங்கல்ல, ஐநாவுடைய ஹியூமன் ரைட்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு முற்றிலும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தனது கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. சாதாரண கண்டனம்லாம் இல்லை, பயங்கரமான கண்டனம். இதை வந்து இன்டர்நேஷ்னல் லாவை மீறுறாங்க. இன்டர்நேஷ்னல் இன்னொரு நாட்டை போயிட்டு நீங்கள் வெளியேறுங்க, நாங்கள் கட்டி கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லாவை மீறுறாங்கன்றாங்க. ஸ்பெயின் ஒருபடி மேலே போயிட்டு குறிப்பாக பெட்ரோ சாண்டர்ஸ் அவர்கள் வந்து தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அந்த இருந்தாலும் கத்தார் என்ன சொல்கிறாங்கன்னா, காசானுடைய சீஸ்பயர் செகண்ட் டைம் வருது இல்லையா, இதை பற்றி நாங்கள் மறுபடியும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் உட்கார போகிறோம். பாலஸ்தீனத்துக்கான அமைதி உடன்படிக்கையில் அடுத்த கட்ட கைதிகளை வெளியேறதுல நாங்கள் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். என்னதான் அவங்க அமெரிக்கா தரப்பில் இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருந்தாலும் அது நாங்கள் இப்போதைக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல, அது ஒரு விளையாட்டு செய்திகளாக கருதுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? கத்தார். ஆனால் இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் அனலினா பேர்போக் அவர்களும் சரி, பிரான்ஸ் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கிர் ஸ்டார்மர் அவர்கள், அப்புறம் போலனுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர், ஸ்லோவானுடைய ஃபாரின் மினிஸ்டர், ஸ்காட்லாந்துடைய தலைவர்கள் அனைவருமே ஒருமித்த கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாலஸ்தீன மக்களை மற்றொரு நாட்டில் போயிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த காசாவை கைப்பற்றுவோம் என்பது நாங்கள் ஒருபொழுதும் அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து எதிர்க்கும் போது, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து எதிர்க்கும் போது அதையெல்லாம் தாண்டி இவங்க செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரே வாரத்தில் அதுக்கான விடைகள் வந்து கிடைத்துவிடும். ஏன்னா அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சம்பந்தப்பட்ட இரண்டு நாடுகள் எகிப்தும் இப்போ ஜோர்டன் வந்து மேபி நெக்ஸ்ட் வீக் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான் அமெரிக்காவுக்கு. இல்லை மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள் இங்கும் பயணம் பண்ணாங்கன்னா என்ன விதமான பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே பேசும்போது ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இதே மாதிரி உக்ரைன்லேருந்து ரஷ்யாவை வெளியேற சொல்ல முடியுமா உங்களால் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்கு, அதை இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, இது நேட்டோனுடைய ஒரு மிஸ்டேக், அதுதான் ரொம்ப முக்கியம். நேட்டோனுடைய மிஸ்டேக்னால, அது இல்லாமல் சம்மந்தப்பட்ட இரண்டு தலைவர்கள்கிட்டயே நான் பேசியிருக்கேன் நான், அதனால் அது அந்த மிலிட்ரி கான்ஃப்ளிக்டை கொண்டு வந்து இங்கே நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்கன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு மாஸ்கோ தரப்புலேருந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க, இது நேட்டோனுடைய மிஸ்டேக்கு நீங்கள் சொன்னதுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈரான் கிட்ட நான் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லப்பட்டதுக்கு நான் அதெல்லாம் நாங்கள் ப்ரெஷர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி பல ப்ரெஷரை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் போடுற ப்ரெஷரெல்லாம் நாங்கள் எப்படி மேற்கொள்ளணும்னு எங்களுக்கு தெரியும், ஸோ ப்ரெஷர் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நெருக்கடிகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிரியாவிலிருந்து வெளியேறக்கூடிய இராணுவம் மேபி காசாவுக்கோ மக்கத்த மற்றதுக்கோ பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் அரசாங்கம் ரொம்ப தெளிவாக நாங்கள் சிரியாவிலிருந்து வெளியேறோம்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்று ட்ரம்ப் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கான ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் முப்பது அறுபது தொண்ணூறு மூன்று முப்பது நாளில் கொஞ்சம், அறுபது நாளில் கொஞ்சம், தொண்ணூறு நாளில் கொஞ்சம் வெளியேற்றுறதை உறுதிப்படுத்தியிருக்காங்க சிரியாவிலிருந்து. குறிப்பாக இது மிடில் ஈஸ்டில் குறிப்பாக அமெரிக்கானுடைய பேஸ் இருக்குது. அமெரிக்காவுடைய பேஸில் நம்ம சிரியாவை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அல்டனஃப், அது வந்து ஷஹாடி என்ற இரண்டு பகுதியில் இருக்கிறது. அல்டனஃப்ல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியேறாங்க. அதுக்கப்புறம் குர்திஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய ஷஹாடின்ற பகுதியிலிருந்து வெளியேற போறதா சொல்றாங்க. ஸோ குர்திஸ் ரீஜியன்ல வெளியேறுவது என்பது ஏற்கனவே அல் சஹாரா அவர்கள் யாரு பாருங்க, சிரியானுடைய பிரை பிரசிடென்ட் அவர்கள் துருக்கிக்கு போயிருக்கிறாங்க. துருக்கியில போயிட்டு பிகேகேக்கும் ஒய்பிஜிக்கு எதிராகவும் நாங்கள் நடவடிக்கைகள் ரங்க ஸ்ட்ராங் பண்ண ஸ்ட்ராங் பண்ண போறோம், அதற்கான முழு ஒத்து ஒத்துழைப்புகளை நாங்கள் துருக்கிக்கு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக இப்போ அமெரிக்கா வெளியேறிச்சு அப்படின்னா அது துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமையும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஆனால் இதே ட்ரம்ப் அவர்கள் இதற்கு முன்பு ஏன் அவங்களோட படைகள் அங்கே இருக்குன்னா எண்ணெய் வளங்களை அங்கேருந்து எடுத்துட்டு வர்றதுக்காக தான் எங்கள் படைகள் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு. பட் இந்த தடவை நாங்கள் வெளியேற்றுறோன்னு சொல்கிறாங்க. அடிஷ்னலாக இப்போ ஆல் ரெக்குயர்மெண்ட் வந்து பெரிய பதினஞ்சு வருஷம் இல்லாத அளவுக்கு அதிகமான அளவுக்கு ரெக்குயர்மெண்ட் கால்ஃபர் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ட்ரம்ப் அரசாங்கம். ஏன்னா அமெரிக்காவுடைய இராணுவத்தை வலிமைப்படுத்துவதற்காக பெரிய அளவுக்கான கால்ஃபர் கொடுத்துருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். என்னதான் சுற்றி வளைச்சி இப்போ வந்து பொருளாதார தடைகள் அது இதுன்னு ஒரு பக்கம் போட்டு எல்லா அவங்களுடைய நட்பு நாடுகள் கூட எதிரியை மாதிரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. ஏன்னா ஐரோப்பா வந்து எது சொன்னாலும் ஓடி வந்து ஆமாம் ஆமாம் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா இல்லை வெள்ளைக்காக்கான்றது மேலே லைட்டாக பெயிண்ட் அடித்து கலராகவும் இருக்குன்னு நான் பார்த்தேன்னு சொன்னேன். ஐரோப்பா இப்போ ஏற்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் தீர்மானமே போடுறதா நான் கேள்விப்பட்டேன் நான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இஸ்ரேலுக்கு பொருளாதார தடை விதிக்கலாமா அப்படின்ற மாதிரியும் ஐரோப்பா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா did for date, அப்போதான் அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா எப்படி ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை சக்ஸஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு நாடுகளை இதே மாதிரி வேண்டாம் வேணான்னு சொல்லப்படுகிற நாடுகளில் அமெரிக்காவுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ப்ரெஷர் கொடுத்து சக்ஸஸ் பண்ண வச்சுருக்காங்க. ஈவன் துருக்கிக்கு கூட இதே மாதிரி எர்டோகன் அவர்கள் நேட்டோ நாடுகளில் இணையறதுல இதுக்கு முன்னாடி இந்த பைடன் நிர்வாகம் வந்து ப்ரெஷர் கொடுத்து சக்ஸஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லா நாடுகளுமே பார்த்தோம் அப்படின்னா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லப்படுகிற நாடுகளும் வந்து சக்ஸஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அரபு நாடுகளோட கூட்டமைப்போட எதிர்ப்புகள் ரொம்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஹமாஸ் தரப்புலையும் பாலஸ்தீன ஜிஹாத் தரப்புலையும் அந்த பக்கம் ஹெஸ்புல்லா தரப்புல இருந்தும் கீழே இருக்கக்கூடிய தரப்புல இருந்தும் அத்தனை தரப்புல இருந்தும் கடுமையான எதிர்ப்புகளை சொல்லியிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய அடுத்த ஒரு வாரம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கலாம். இந்த பொருளாதார தடைகள் போகிறதுனால நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம், சீனா வந்து ஓங்கி எகிரி அடிச்சிருக்காங்கன்றதை சொல்ல முடியும். அதை தாண்டி ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி குறிப்பாக எலன் மஸ்க் அவர்களுடைய குறிப்பாக பங்கு இருக்கு இல்லையா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து பெரிய அடி பதினோரு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு வந்து இழந்திருக்கிறாராம். அஞ்சு பர்சன்ட் தனது ஓவரால் பர்சன்டேஜில் வந்து இழந்திருக்கிறாராம். அமெரிக்க பங்கு சந்தைகளே வந்து நிறைய பங்கு வர்த்தகங்கள் வந்து அடி வாங்கியிருக்கு. தொடர்ந்து ஒரு அந்த பொருளாதார தடைகளை விதிக்கிறேன், ஐ மீன் வரிகளை விதிக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா, அதனால அவங்களே ஆட்டம் காண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பா நாடுகள் ஐம்பதாவது ஆண்டை நினைவுபடுத்தும் விதமாக குறிப்பாக வணிக ஒப்பந்தங்கள் அவங்களுக்கும் சீனாவுக்கும் என்று வந்து ஐம்பதாவது அனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. அந்த அனிவர்சரியில முன்பு இருந்ததை தாண்டி இனி நாங்கள் சீனா கிட்ட பெரிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்னு சொல்லிட்டு சீனாவுடைய வாங்கி அவர்கள் வந்து இதை உறுதி செய்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி அதை சொல்ல முடியும். அடிஷ்னலா சீனாவுக்கான பொருளாதார தடையில நேற்று இமீடியட்டா ட்ரம்ப் அவர்கள் வந்து போஸ்டல் சர்வீஸ் மீது பொருளாதார தடை, அதாவது சீனாவுடைய போஸ்டல் சர்வீஸ் மீது பொருளாதார தடை வச்சிருக்காங்க. ஆனா அதே சீனா அமேசான் மீது விதிச்சு விதிச்சது அப்படின்னா இன்னும் மோசமான பாதிப்புகள். நம்ம போஸ்டல் சர்வீஸை விட கம்பேர் பண்ணும்போது அமேசானுடைய சர்வீஸ் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படும். அதை விதிச்சாங்கன்னா பதிலுக்கு அவங்க இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க நீங்கள் கம்பேரிட்டிவாக எடுத்தோம் அப்படின்னா. ஆனால் இன்னும் அது போக போக தான் தெரியும். நம்ம இன்னொரு விஷயம் ரொம்ப தெளிவாக பேசிடலாம். குறிப்பாக நேற்று வந்து சீனா அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணுகிற ஆயில் அண்ட் கேஸ் வந்து ஒரு பத்து பர்சன்ட் டேரிஃப் விதிச்சாங்கல்ல, இதனால ஜாக்பாட் யாருக்கு அடிச்சிருக்குன்னா ரஷ்யாவுக்கு அடிச்சிருக்கு. உங்களுக்கு நான் மூன்று வரைபடம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட், இப்போ ரஷ்யானுடைய நாணய மதிப்பு ரூபிள் வந்து டாலர் எதிராக தொண்ணூற்றி ஏழு புள்ளி அறுபத்தி மூணு இருந்திருக்கு. அதே ஜனவரி அஞ்சுல இந்த வருஷத்துல நூற்றி எட்டு புள்ளி எண்பத்தி மூணு இருந்திருக்கு. அப்போ நூற்றி எட்டுல இருந்து தொண்ணூற்றி ஏழு வர்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இங்கே கிட்டத்தட்ட பதினோரு பக்கம் வந்து குறைஞ்சிருக்கு. பதினோரு ரூபா குறையிறது ரொம்ப சர்வ சாதாரண விஷயம் இல்லை. அது இல்லாமல் போர் ஆரம்பித்த காலத்துக்கு முன்னாடி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாருங்கள் எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஆறு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த போர் சூழல்னால பெரிய அளவுக்கு உயர்ந்தது. பட் இந்த நாணய மதிப்பு வந்து ஒரு சில நாடுகள் ஒரு ரூபா குறைக்கிறதுக்கோ, இப்போ எக்ஸாம்பிள் இந்தியாவை எடுத்துக்கலாமே, இந்தியா வந்து ஏற நாணய மதிப்பு ஒரு ரூபா குறையிறதுன்றது பெரிய விஷயமா இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா அந்த அதுக்கான டிஃபிகல்டிஸ் பார்க்குறோம். ஆனால் ரஷ்யா வந்து நூற்றி எட்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு சடனாக, அதுவும் குறிப்பாக அந்த எப்போ அமெரிக்கா வந்து வரிகளை விதிக்க ஆரம்பித்தாங்களோ அது அப்படியே ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்குன்னு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிப்ரவரியிலிருந்து ரஷ்யாவுக்கு ஆர்டர் வந்து அதிகமான அளவுக்கு இம்போர்ட் பண்ணுவதற்கான ஆர்டர் வந்து குறிப்பாக பால்டிக் கடல் பகுதியில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் வந்து குவிஞ்சிருக்கான், நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததா ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யா வந்து டிசம்பர் இருபத்தி நாலில் அவங்களோட எக்ஸ்போர்ட் வந்து குறைக்கப்பட்டிருந்தா கூட ஜனவரி பிப்ரவரி வந்து கெப்லர் லா படி வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு ராய்டர்ஸ் பத்திரிகைகள் வந்து சொல்லியிருக்காங்க.
யூஎஸ்னுடைய குரூட் ஆயில் வந்து என்ன ப்ரிடிக்ஷன் சொல்கிறாங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உயரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அடுத்தடுத்த வரிகள்னால இனி சீனா வந்து வரி போடுறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா பெரிய பாதிப்பு. ஏன்னா மற்ற எல்லா நாடுகளை விட இரண்டு நாடுகள் இந்த ஆயில் ரிசர்வ் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் தெரியுமா? ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. நம்ம இரண்டு நாடுகள் இல்லை அப்படின்னா அங்கே ஆயில் வாங்குறாங்கல்ல, மீதி நாடு மக்கள் தொகையை நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. அது இல்லாமல் ஐரோப்பா வந்து ஈவி நோக்கி போயிட்டு இருக்காங்க, சீனாவும் ஈவி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இந்தியா தான் இங்கே அவங்க நாட்டுகளோட பொருளாதார தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிற நாட்டில் இந்தியா வந்து மிகப்பெரிய பங்காற்றுகிறது. ஏன்னா நம்ம குரூட் ஆயில் யாருக்கிட்ட வாங்குறோன்றதான் பிக்கஸ்ட்டு மக்கள் தொகை ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் மக்கள் தொகை ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறோம்ல. ஸோ அதனால் அங்கே வரி விதிக்கப்படுகிறது எல்லாமே இதை சார்ந்து இருக்கிறது. இப்போ மோடி அவர்கள் மோடி அவர்கள் போயிட்டு அங்கே ஒப்பந்தம் போகிறதுல எதை சார்ந்து இருக்கும், இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் இன்னும் வளருமா வளராதா, நம்மளுடைய பொருளாதாரம் என்ன விதமாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு சில ஜாக்பாட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா சீனா வந்து அமெரிக்கானுடைய ஐ மீன் ஃபார்மர்ஸுக்கான மெஷினரிஸுக்கெல்லாம் தடை வரி விதிச்சாங்க இல்லையா, அது இந்தியா பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனாவை ஒரு மிரட்டு மிரட்டி இருக்காங்க பிலிப்பைன்ஸ். தென் சீன கடல் பகுதியில் நாங்கள் ஆஸ்திரேலியா, ஜப்பான், யுனைடெட் ஸ்டேட்ஸ் எல்லாமே அஞ்சாம் தேதி வந்து ஒரு மூணு நாளைக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது சீனாவுக்கான மிரட்டலாக எடுத்துக்கலாம். நீங்கள் விளையாட்டு செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஐரோப்பாவுக்குள்ளாரையே ஒரு பலவீனமான ஒரு நிகழ்வு என்னன்னா இன்னைக்கு நடந்தது. அவங்களுடைய நேட்டோ கூட்டமைப்பில் எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஐரோப்பாவுடைய கூட்டமைப்பு தனியாக நம்ம பொருளாதாரத்தை, குறிப்பாக டிஃபென்ஸுக்கான பொருளாதாரத்தை வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த டிஃபென்ஸுக்கான பொருளாதாரத்தில் நம்ம நூறு பில்லியன்லேருந்து ஒரு ஐநூறு பில்லியன் அளவுக்கு நம்ம கலெக்டிவாக டிஃபென்ஸ் ஃபண்டுக்குன்னு தனியாக சேர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களால அந்த அளவுக்கு இணைக்க முடியுமா, சேர்த்த முடியுமா அப்படின்னு ரியாலிட்டியாக செக் பண்ணோம் அப்படின்னா, நேற்றே நம்ம ஜெர்மனியை பற்றி பேசிட்டோம். நம்ம பிரான்ஸு சொல்லவே வேண்டாம், அவங்க வசனம் தான் விட்டுருக்காங்க, ஒன்றுமே கொடுக்கலங்க. யாருக்கு? உக்ரைனும் கொடுக்கல, ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லா நாடுகளும் டிஃபென்ஸுக்கான இவ்வளோ ஃபண்டு செலவழிக்கிறதுக்கான ஃபண்டு இல்லைன்னு ஓப்பனாக வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு வந்து போல போலந்தோட போலந்தோட ஃபைன் ஃபைன் அப்படின்னா அங்கே ஐரோப்பானுடைய கோர்ட்டில் ஐரோப்பாவுடைய சட்டத்திட்டங்களுக்கு போலந்து உட்படவில்லை என்று ஒரு ஐநூறு மில்லியன் ஃபைன் போட்டாங்க. முந்நூற்றி இருபது மில்லியன் ஃபைனை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அது வந்து அவங்க நட்பு நாடுகளுக்கான அந்த ஒரு பிரச்சனையை அதிகப்படுத்துகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, ஐரோப்பா என்ன சொன்னாங்கன்னா, எல்லா அகதிகள் நாட்டை விட்டு வெளியேற்றுறதுல போலந்துக்கு மட்டும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க இத்தனை நாள். ஏன்னா பக்கத்தில் பெலாரஸ் இருக்குது, இல்லை ரஷ்யா இருக்குது, ஈஸியாக உள்ளே அனுப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அதுவே இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. ஸோ இதை நம்ம சொல்லியிருந்தோம். இதெல்லாம் ஐரோப்பா இன்வெஸ்டர் மத்தியிலே கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் இவங்க எந்த நேரம்னாலும் அந்த பக்கம் போயிடுவாங்களான்றனால இந்த ஒரு ஜாக்பாட் வந்து அவங்களுக்கு சாதகமாக அமைந்துவிடும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஒரு நபரை நியமிச்சிருந்தார் அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அவர்கள் வந்து என்னென்னா கெய்ட் கெலாக் அவர்களை வந்து நியமிச்சிருந்தார். ரஷ்யா உக்ரைன் வாரம் நிறுத்துவதற்கு பிப்ரவரி பதினேழாம் தேதி பதினாலாம் தேதி நான் நிறுத்த போகிறோம், லவர்ஸ் டே அன்னைக்கு நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, அறுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் பக்கம் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு யூகேவுடைய ஃபாரின் செக்ரட்டரி டேவிட் லாமி அவர்கள் இன்னைக்கு கியூவுக்கு போயிருந்தார். போயிட்டு முப்பது புள்ளி ஒரு மில்லியன் சோசியல் சர்வீஸுக்கும் இருபது புள்ளி அஞ்சு மில்லியன் எனர்ஜி ப்ராஜெக்ட்டுக்கும் பன்னெண்டு மில்லியன் எக்கனாமிக் ரிகவரிக்கும் வந்து நாங்கள் பெரிய அளவுக்கு கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னதான் உக்ரைன் சுற்றி சுற்றி பெரிய ஆறுதலாம் சொல்லினாலும் இன்னைக்கு இன்னொரு ஆர்டிக்கல் கூட சொன்னாங்க, உக்ரைனில் இந்த லாஸ்ட் இயர் பெரிய அளவுக்கு விவசாய பொருட்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டு விவசாயமே இல்லாமல் வெறும் முப்பது பர்சன்ட் தான் ப்ரொடக்ஷன் இருக்கான். ஆனால் இவங்க தான் சிரியாவுக்கு போயிட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த தானிய நிவர்த்திகளை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சத்தியப்பிரமாணம் கொடுத்து வந்திருக்காங்க. எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து இன்று மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் என்னன்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ரொம்ப நாள் ஆச்சு கைதிகளை பரிமாறி. இந்த தடவை ஒரு நூற்றி அஞ்சு கைதிகளுக்கு மேலே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பெல்ஜியம், ஐரோப்பா நாடான பெல்ஜியமில் ப்ரூசரில் என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு நபர்கள் கன்னோட உள்ள நுழைந்து அவங்க பாட்டுக்கு சுட்டுட்டு போயிருக்காங்க. யாருக்கும் இல்லை, சும்மா திறமையை காட்டு அப்புறம் மெட்ரோ ரயிலில் எஸ்கேப் ஆகி போயிருக்காங்களாம். பிரேசில் முழுவதும் கொஞ்சம், பிரேசில்ன்ற பாருங்க, பெல்ஜியம் முழுவதும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்காங்க. நேற்று ஸ்வீடனில் பள்ளிக்கூடத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பத்து பேர் இறந்திருக்காங்க. இது இரண்டாவது சம்பவமாகவும் பார்க்கப்படுகிறது. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு விளையாட்டு செய்தியோட முடிச்சிடலாமே. கொலம்பியானுடைய பிரசிடென்ட் குஸ்டோ, இந்த குஸ்டோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கொக்கைனை வந்து நான் பேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். ஆனால் லாட்டின் அமெரிக்காவில் மேட் பண்ணுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் பேன் பண்ணுறேன். ஆனால் அது விஸ்கியை விட ஒர்ஸு கிடையாது, ரொம்ப மோசமானதெல்லாம் கிடையாது, விஸ்கி தான் ரொம்ப மோசம்னு சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை நம்ம விளையாட்டு செய்திகளை எடுத்துக்கிறீங்களா, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கலாம் சொல்லுங்கள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.